சர்க்கரை நோயை கவனிக்காவிட்டால் இப்படி தான் நடக்கும். சர்க்கரை நோய் உலகிலேயே வேகமாக அதிகமாய் பரவிக் கொண்டிருக்கிற நோய். தொற்று நோய் கூட இவ்வளவு எளிதில் பரவுவது இல்லை. இந்த சர்க்கரை வியாதிக்கு தினமும் மாத்திரை மருந்து என சாப்பிடுவதை விட சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்து தகுந்த உணவை சாப்பிட்டால் போதும். உங்கள் சர்க்கரை வியாதியை தகுந்த சிகிச்சை கொடுக்காவிட்டால் என்னாகும் தெரியுமா? தொடர்ந்து படியுங்கள். அதிகரிக்கும் குளுக்கோஸ் அளவால் கண் நரம்புகள் பாதிக்கப்பட்டு அங்கே சிதை சிதைத்ததை உண்டாக்கின்றன. சிறுநீரகத்தில் அதிக அளவு புரோட்டீன் வெளியேறிவிடும். இதனை கவனிக்காமல் அப்படியே விட்டால் பத்து வருடங்களில் சிறு சிறுநீரகம் பாதித்து இறுதியில் சிறுநீரகம் பழுதடைந்து விடும் அபாயம் ஏற்படும். நரம்புகள் பாதிக்கும். கைகாலில் நடக்கும் கைகாலில் நடக்கும் நடுக்கமும் உண்டாகும். சி அல்லது பாதை மூடும் வகையில் போடும் செருப்புகளால் சிறிய காயம் அல்லது கொப்பளம் போல் உருவாகி குணப்படுத்த முடியாத நிலையில் இறுதியில் பாதம் ஏன் கால்களை கூட இழக்க நேரிடும்.